நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM 90.4. நமது சமூகம், நமது நலன்.
அதிரை பண்பலையின் அன்பான நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்று மே 17 உலக உயர் ரத்த அழுத்த தினம். கடந்த 2005வது வருஷத்துல இருந்தே அங்கீகரித்து வரக்கூடிய இந்த தினத்துல hypertension அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த உயர் ரத்த அழுத்தம்னா என்ன அப்படின்னு நிறைய விழிப்புணர்வு தகவல்களை இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பகிர்ந்துக்க இணைந்திருக்கிறாங்க சர்க்கரை, நுரையீரல், இருதய நோய் சிறப்பு மருத்துவர் doctor satchi.A.Surendhran அவர்கள். வாழ்த்துக்கள் சார். உங்களை பத்தின அறிமுகத்தை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த சர்க்கரை, இருதயம் மற்றும் நுரையீரல் நோய் சிறப்பு நிபுணர் மருத்துவர் சுரேந்திரன், கோட்டை மருத்துவமனை. பட்டுக்கோட்டையில் கடந்த 10 வருடங்களாக மருத்துவ சேவை செய்து வந்துள்ளேன்.
ஓகே doctor, இப்போ ஃபர்ஸ்ட் இந்த hypertension அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
அதாவது எப்படி ஒரு ஓவர்ஹெட் டேங்க்லேருந்து பைப்ஸ் மூலியமாக சப்ளை ஆகுது இல்லையா, தண்ணீர் சப்ளை ஆகுது இல்லையா, ஸோ அதே மாதிரி நம்ம இருதயம் மூலியமாக பம்ப் ஆகி உடம்பு முழுக்க வந்து எல்லா உறுப்புகளுக்கும் வந்து ரத்தம் சப்ளை ஆகுது. இதுதான் சர்க்குலேஷன்னு சொல்கிறோம். இந்த ரத்த குழாயுல இந்த ரத்தங்கள் பாஸ் ஆகும் போது அது ஒரு ப்ரெஷரில் பாஸ் ஆகும். எப்படி வந்து ஓவர்ஹெட் டேங்க்லேருந்து ஒரு ப்ரெஷர் மூலியம் ப்ரெஷர் இருந்தால் தான் வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து தண்ணி சப்ளை ஆகுதோ, அதே மாதிரி உடல்லையும் வந்து ஒரு ப்ரெஷரோட தான் வந்து இந்த ரத்தம் வந்து பாஸ் ஆகுது. ஸோ இதுதான் வந்து வில்லியம் ஹார்வேங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்து சர்க்குலேஷன் அப்படின்றத வந்து 1800களில் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து அறிவியல் வளர வளர உங்களுக்கு வந்து அந்த பிளட் ப்ரெஷரை எப்படி மெஷர் பண்ணுறது, அதில் எது நார்மல் எது அப்நார்மல்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தம்ங்கிறது நார்மல் தான். பட் உயர ரத்த அழுத்தம் hypertension, லோ குறைவான ரத்த அழுத்தம் தாழ் ரத்த அழுத்தம் ஹைப்போடென்ஷன் அப்படிங்கிறது தான் நோயாக மாறுது.
ஓகே doctor, இப்போ இந்த hypertension சொல்றோம்ல, அது ஏற்படுறதுக்கான காரணம் என்ன?
ஹைப்பர் டென்ஷன்னா வந்து உயர் ரத்த அழுத்தம்னு தமிழில் சொல்கிறோம். ஸோ ரத்த அழுத்தங்கிறத வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரத்த அழுத்தம் வந்து எதுக்குள்ளே இருந்தால் வந்து மனிதனோட உடலுக்கு அது நல்லதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த வேல்யூ வந்து 120க்கு 80 அப்படிங்கிற ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ 120/80ங்கிறது நார்மல் பிபி. மனிதர்களுக்கு இது வந்து ஆரோக்கியமான ஒரு பிபின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரெஷரில் ரத்தம் பாஸ் ஆனிச்சுன்னா உடலில் வந்து நோய் இருக்காது, உடல் வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது கான்செப்ட். ஸோ இதில் வந்து 140/90, 140 மேலேயும் 90 கீழேயும் ஒரு வேல்யூ வருதுன்னா அதுக்குள்ளே இல்லை அதுக்கு ஜஸ்ட்டு மேலே பாஸ் ஆனாலே வந்து உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் வந்துடுதுன்னு அர்த்தம். ஸோ இதை தான் நம்ம வந்து ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லி சொல்கிறோம்.
ஓகே doctor, இப்போ hypertension ஏற்படுறதுக்கான காரணம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுல இருந்து என்ன மாதிரியான விளைவுகள் நமக்கு ஏற்படும்? இது வந்தா என்ன, வரலனா என்ன?
பிபிங்கிறது வந்து நார்மல் தான். பட் ஆனால் 140/90க்கு மேலே அது வந்து ரொம்ப நாளாக ஒரு மனிதரோட உடம்புல வந்து ஹை ப்ரெஷர்லேயே வந்து ரத்தம் பாஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா உள்ளுறுப்புகள் பாதிக்கும். மெயினாக பாதிக்கக்கூடியது வந்து இருதயம், ரெண்டாவது மூளை நரம்பியல், மூன்றாவது கிட்னி, நாலாவது கண். இந்த முக்கியமான 4 உறுப்புகளும் வந்து ரொம்ப நாளாகவே அதிக ப்ரெஷருடைய ரத்தத்தை வந்து தனக்குள்ளே பாஸ் பண்ணி வெளியேற்றிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் சீக்கிரமே அது வந்து பழுதாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 4 உறுப்புகளும் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
சில முக்கியமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஹைப்பர் டென்ஷனை நிறைய பேருக்கு வந்து கண்டுபிடிக்கவே தெரியல. இப்போ சாமானிய மக்கள்லாம் இதுக்கான அறிகுறி என்னன்னே தெரியாம இருக்காங்கல்ல. அப்போ இந்த ஹைப்பர் டென்ஷனுக்கான காமனான அறிகுறிகள் என்னவா இருக்கும்?
ஹைப்பர் டென்ஷனுக்கு வந்து முக்கியமான கேள்வி இது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, தலை வலிச்சா ப்ரெஷர் அதிகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து ஒரு மூட நம்பிக்கை. ஆக்சுவலாக வந்து ஹைப்பர் டென்ஷனுக்கு 100ல் 20% பேருக்கு தான் தலைவலியே வரும். இல்லை மிக அதிகமான hypertension 140ன்னு நான் சொன்னேன் இல்லையா, 160ங்கிறது ஸ்டேஜ் 1, 140லேருந்து 160 ஸ்டேஜ் 1, 160லேருந்து 180 வரைக்கும் ஸ்டேஜ் 2, 180க்கு மேலே பிபி போகும்போது இது மெலிக்னன்ட் hypertension சொல்கிறோம். அதாவது மிக தீவிரமான hypertension. இந்த மிக தீவிரமான hypertension போனால் தான் உங்களுக்கு புரடி வலி, தலைவலி இதெல்லாம் வரும். இப்போ சாதாரணமாக 140லேருந்து 180 வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியவே தெரியாது, சிம்டம்ஸே இருக்காது. இதுக்கு வந்து நோ சிம்டம்ஸ். இதனால தான் இந்த ஹைப்பர் டென்ஷனை நம்ம சைலண்ட் கில்லர்னு சொல்கிறோம். சரிங்களா? அறிகுறிகள் மக்கள் எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம், எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம்னா, 40 வயது ஆனாலே ஒரு தடவை நீங்கள் போய் பிபி செக் பண்ணிக்கணும். செக் பண்ணால் தான் உங்களுக்கு இருக்கா இல்லையானே தெரியும். இல்லை அது 180 கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வர சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் தலைவலியோடு தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து தலைவலி வந்தால் தான், மயக்கம் வந்தால் தான் எனக்கு பிபி அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கூடாது. 40 இயர்ஸ் ஆனாலே ஒரு தடவை நீங்கள் போய் பிபி ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ 40 வயசுக்கு மேல போயிட்டு நம்ம பிபி செக் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே பிபி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கடந்த 20-25 வருடங்களாக நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை, உலகத்துடைய சூழ்நிலை, பொல்யூஷன்ஸ் அதிகமாக இருக்கிறது, நம்மளுடைய சாப்பாடு சரியில்லாத ஒரு தரமில்லாத சாப்பாடு, தூக்கமின்மை இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ப்ளஸ் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் அதிகமாக நம்ம எடுத்துக்கிறது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னால நிறைய பேருக்கு வந்து 40 வயசுக்குள்ளே வந்து பிபி வரதை நம்ம பார்க்குறோம். ஸோ பொதுவாக வந்து இந்த மாதிரி ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க, நகரத்தில் இருக்கிறவங்களும் சரி, கிராமத்தில் இருக்கிறவங்களும் சரி, ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இந்த மாதிரியான ஹேபிட்டுக்கு வந்து ரொம்ப அதிகமான எக்ஸ்போஷர் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதனால் வந்து யங் ஸ்டேஜில் 30 இயர்ஸ்க்கு மேலே வந்து நிறைய பிபி நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து 30 வயசுக்கு மேலே கூட நம்ம வந்து பிபியை நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சீக்கிரமாகவே நிறைய பேருக்கு இப்போது ஹை பிளட் ப்ரெஷர்லாம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னவா இருக்குது?
ஸோ இதெல்லாம் நான் இப்போ சொன்னேன் உங்களுக்கு. நம்மளுடைய வாழ்க்கை முறையும் உணவு பழக்க முறைகள்னாலையும் ஹேபிட்ஸ் லைக் ஸ்மோக்கிங், ஆல்கஹால்னாலையும் வருது. But in spite of that young hypertension ஒரு கேட்டகரி இருக்குது. அது என்னென்னா மிகச்சிலருக்கு ஜெனட்டிக்காகவே கிட்னியில் சில இஷ்யூஸ் இருக்கும். அந்த மாதிரி பீப்புளுக்கு வந்துட்டு 20 வயசுலேருந்தே கூட நம்ம பிபியை பார்க்க முடியும். அது ரொம்ப ரேர் கண்டிஷன்ஸு. ஃபியோக்ரோமோசைட்டமான்னு ஒரு விதமான ஒரு அட்ரினல் சுரப்பியோடைய ஒரு கட்டி, அதனால வந்து கூட பிபி இள வயதிலேயே ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. தைராய்டோடைய சிம்டம்ஸ், தைராய்டு வந்து தைரோடாக்சிகோசிஸ்ன்னு சொல்லுவோம். தைராய்டு எப்பவும் நம்ம பார்க்குற ஊதுற தைராய்டு இல்லாமல் உருக்கிற தைராய்டு இன்னொன்று இருக்குது, அது தைரோடாக்சிகோசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லலாம் வெரி யங் ஏஜ்லேயே வந்து பிபி அதிகமாகிறது நம்ம பார்க்க முடியுது. அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் வேறு. ஸோ அது வந்து ரொம்ப காமன் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பீப்புள் வந்து கிட்னி இஷ்யூஸ்க்கு போகிறதும் டயாலிசிஸ்க்கு போகிறதும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு சப்செட் ஆஃப் பேஷண்ட்ஸு தான், ரொம்ப கம்மியான சதவீதம் உள்ளவங்க தான். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பிரச்சனைகள் வெகு விரைவாகவே 20 வயசுலேயே வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அதுக்குரிய வைத்தியங்களை வந்து சரியான முறையில் வைத்தியர்கிட்ட அவங்க தனியாக எடுத்துக்கணும். ஆனால் காமனாக நம்ம பார்க்குற hypertension அப்படிங்கிறது வந்து இப்போ 30 வயசுக்கு மேலே ரொம்ப காமனாக நம்ம பார்க்குறோம்.
ஓகே doctor, இப்போ வந்து hypertension சொல்லும்போது நீங்கள் சொன்னீங்க ஒரு 80லேருந்து 120 அப்படிங்கிற ஒரு வேல்யூக்குள்ளே இருக்கணும்னு. ஒருவேளை இதுக்குள்ளே கீழே குறைஞ்சிருச்சுன்னா அதை லோ பிபின்னு நம்ம சொல்லுவோம்ல.
ஆமாம்,
இந்த லோ பிபிக்கும் ஹை பிபிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? எதுக்கு ஆபத்துகள் அதிகமாக இருக்கு?
லோ பிபினா வந்துட்டு லெஸ் தேன் 90, 90க்கு கீழே போணுச்சு. அதாவது மேலே உள்ள வேல்யூ 120ங்கிறது மேலே உள்ள வேல்யூ, 80ங்கிறது கீழே உள்ள வேல்யூ. ஸோ 120 அண்ட் 80ங்கிறது நார்மல். இந்த 120ங்கிறது மேலே உள்ள வேல்யூ வந்து 90க்கு கீழே போனாலோ, கீழே உள்ள வேல்யூ 80ங்கிறது வந்து 50க்கு கீழே போனாலும் லோ பிபின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து தாழ் ரத்த அழுத்தம். ஸோ இந்த தாழ் ரத்த அழுத்தத்தில் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா வந்து மயக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோடைய காரணம் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, டெங்கு ஃபீவரில் பொதுவாக வந்து மயக்கடிச்சு விழுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. டெங்குவில் வந்து ரொம்ப சீரியஸாக போகிறது கண்டிஷன் காரணமே வந்து லோ பிபி ஆகிறது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரணிகள் இருக்குது. செப்சிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது உடலுக்குள்ள நோய் தீவிரமாக போகும்போதும் சரி, இல்லை ஒரு ஆக்சிடென்ட் ஆகி உங்களுக்கு பிளட் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னாலும் ஹைப்போவோலிமிக் ஷாக் வரும். இப்போ ரீசெண்டாக இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் நம்ம அந்த ஹீட் stroke னு கேள்விப்படுறோம், வெப்ப அலைன்னு கேள்விப்படுறோம், வெப்பவாதம்னு கேள்விப்படுறோம். ஸோ இதிலெல்லாம் வந்து நம்மளுடைய உடம்புல உள்ள நீர்ச்சத்து அதிகமாக வெளியேறும் போது நம்மளுக்கு லோ பிபி ஆகும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு அதை சரியான நேரத்தில் நம்ம கவனிக்கலைன்னா உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. But at the same time hypertension நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அது 140/90க்கு மேலே இருக்கிறது. இது வந்து it's a slow killer. இது வந்து உடனடியாக நம்மளை வந்து கொன்னுறாது. ஸ்லோ பை ஸ்லோவாக இது வந்து வருஷ கணக்கில் பில்டப் ஆகி பில்டப் ஆகி உள்ளுறுப்பை பாதிப்பு பண்ணி அது வந்து பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை ஹை பிபிக்கு இருக்குது.
வெரி ஹை பிபி 180க்கு மேலே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மேலிக்னன்ட் hypertension சொல்கிறோம்ல, அது வந்து உடனடியாக கொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்போது அப்படின்னா வந்துட்டு மூளையில் ரத்த கசிவு ஏற்படுறதுக்கோ இருதய குழாயில் அடப்பு ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹை பிபியும் சரி லோ பிபியும் சரி சரியான முறையில் கையாளப்பட வேண்டும். ஸோ அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தி நம்ம கொண்டு போய் ரொம்ப சிக்காகி வெளியில் வர்றதுக்கு ஆரம்பத்திலே அதை நம்ம சரியான முறையில் டயக்னோஸ் பண்ணி வைத்தியம் பண்ணிக்கிறது நல்லது. ஹை பிபியாக இருந்தாலும் சரி, லோ பிபியாக இருந்தாலும் சரி.
இப்போ இந்த சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த hypertension இது வந்து ஒரு நோயா?
இது நோய் கிடையாது as such. இது வந்து ஃபிசியாலஜிக்கல் சேஞ்ச். ஃபிசியாலஜிக்கல் சேஞ்சுனா உடலோடைய இயக்கத்திலே வந்து ஒரு பேசிக்காகவே மாற்றம் ஏற்படும். ஆக்சுவலாக வந்து ஒரு 50 வயது 60 வயது தாண்டினாலே நம்மளுடைய ரத்த குழாயோடைய எலாஸ்டிசிட்டி போயிடும். எப்படி எலாஸ்டிக்காக நம்ம ரத்த குழாய் இருக்குதோ அது வந்து ஸ்டிஃப் ஆகிடும். ஸோ ரத்த குழாய் வழியாக தானே இந்த ரத்தம் பாஸ் ஆகுது. எலாஸ்டிக்காக இருக்கிற ஒரு குழாயில் பாஸ் ஆகும்போது ப்ரெஷர் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு குழாய் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடுச்சுன்னா அதோட ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காகவே ரைஸ் ஆகும். ஸோ இந்த உயர் ரத்த அழுத்தம் hypertension ங்கிறது இயற்கையிலே மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். நார்மலாகவே 60 வயசுக்கு மேலே வந்து மோஸ்ட் ஆஃப் the people ஒரு 70லேருந்து 80% பீப்புளுக்கு வந்து பிபி ரைஸ் ஆகிறதுக்கு ஃபிசியாலஜிக்கலாகவே மாறும். ஸோ அந்த மாற்றத்தை வந்து நம்ம குறைக்கிறது தான் வந்து வைத்தியம். ஸோ அப்படிங்கிற போது வந்து hypertension ஐ நீங்கள் நோயின்னு ஒரு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு மாற்றம். அதனால உடல் உறுப்புக்கு ஏற்படுறது தான் நோய். ஹார்ட்டு சொன்னேன், heartattack வர்றதும், பிரெயினில் வந்து stroke வர்றதும், பக்கவாதம் வர்றதும், கிட்னியில் வந்து செயலிழப்பு ஏற்பட்டு கிட்னி ஃபெயிலியர் வர்றதும், கண்ணில் வந்து நரம்பு பாதித்து ப்ராப்ளம் வர்றதும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நோய். பட் ஆனால் hypertension உங்கிறது வந்து அதோடைய காஸ், அதோடைய காரணம் அப்படின்றது தான் சொல்ல முடியுமே தவிர அது தனியாக நோயின்னு சொல்ல முடியாது.
ஓகே doctor, இப்போ hypertension னா அது இவ்வளோ பெரிய விளைவுகள் எல்லாத்தையும் ஏற்படுத்துது. அது எப்படி முதல்ல வர்றது அப்படின்றத நிறைய விஷயத்த நம்ம பேசணும். இப்போ இந்த hypertension ஒரு வேளை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்றது?
ஓகே, ஸோ hypertension நீங்கள் போய் டயக்னோஸ் பண்ணிட்டார் doctor கிட்ட போய் இப்போ செக் பண்ணுறீங்க, இல்லை மெடிக்கல்ஸில் போய் செக் பண்ணுறீங்க, பிபி 140/90க்கு மேலே இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் doctor கிட்ட போகணும். போட்டு உங்களுடைய கண்டிஷன் என்ன, என்ன மாதிரியான ஸ்டேஜில் நீங்கள் hypertension உங்களுக்கு இருக்குது, அது வந்து உங்களுக்கு அது மட்டும் இருக்கா இல்லை சுகர் சேர்ந்து இருக்குதா, cholesterol லெவல்ஸ் அதிகமாக இருக்குதா, இதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். பார்த்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் அதை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். medicines இருக்குது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் medicines நீங்கள் வந்து ஃபுட் ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணுறதும் உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதும் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
இப்போ இந்த hypertension ஐ ஃபுல் அண்ட் ஃபுல் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா doctor?
கண்டிப்பாக முடியும். அதாவது ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் 140/90 நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னு சொல்லுவோம். வாழ்க்கை சூழ்நிலையை நீங்கள் மாற்றணும், ஃபுட்டை மாற்றணும். அதிகமான ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்காமல், நைட் டைமில் லேட்டாக சாப்பிடாம, நைட்டு ஒரு 10 மணி 11 மணிக்கு சாப்பிட்றோம், கரெக்டாக ஒரு 11:30 மணிக்கு தூங்கிடுறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பேட் ஹேபிட்ஸ் இருக்கக்கூடாது. அதாவது சாப்பிட படுக்க போகும்போது வயிறு ஓரளவு எம்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு செரிக்காமல் அது வந்து கொழுப்பாக மாறி உள்ளுக்குள்ளே ரத்த குழாயோடைய ஸ்டிஃப்னஸ் அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக பிபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஹேபிட்ஸை மாற்றுறதுலேருந்து வாக்கிங் டெய்லி ஒரு 30 minutes walking or jogging or cycling, ஏதோ ஒரு மினிமல் ஆக்டிவிட்டி, ரொம்ப ஹெவியாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலனாலும் மினிமம் எக்ஸசைஸ் ஒரு 30 மினிட்ஸ் உடற்பயிற்சி நீங்கள் கொடுக்கணும். மூன்றாவது, நீங்கள் மருத்துவர் குறிப்பிடுற லோ டோஸ் மெடிக்கேஷன்ஸை நீங்கள் ஆரம்பத்திலே நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து குணமடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 140க்கு கீழே இருந்தால் உங்களுக்கு medicine தேவையில்லை. ஸோ இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது உங்களுடைய கையில் இருக்குது. நீங்கள் ரெகுலர் செக்கப் வச்சுக்கிட்டாலே போதும். பட் இதை நம்ம வந்து ஆரம்ப கால நம்ம இந்த வாய்ப்புகளை நம்ம மிஸ் பண்ணுறோம், நம்ம சரியான முறையில் நம்ம உடலை நம்ம சரியாக கையாளலை, உணவை சரியாக கையாளலை அப்படின்னா வந்துட்டு நம்ம medicines தொடர்ச்சியாக எடுத்து தான் இதை நம்ம மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ சில உணவு பழக்க வழக்க முறைகள், இந்த காலம் மாறி இருக்கிறது, இதுக்கு தகுந்த மாதிரி hypertension ஏற்படுறது அது ஒரு வகையில் இருந்தாலும் சில பேருக்கு பரம்பரை ரீதியா hypertension வருதுன்னு சொல்றாங்க. அப்போ அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண முடியும்?
பரம்பரை ரீதியாக வர்றது வந்து தான் நான் ஏற்கனவே சொன்னது, 20 வயசு 25 வயசுக்குள்ளேவே வந்து அவங்களுக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். ஜெனட்டிக்காக பிபி இருக்கிறவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஈவன் ஜெனட்டிக்காக வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிபி இருக்குதுன்னா உங்களுக்கும் பிபி வர்றதுக்கு 40 வயசுக்கு மேலேயும் வாய்ப்பு இருக்குது. ஸோ 20 இயர்ஸ்க்குள்ளே தெரிய ஆரம்பிக்கிறத நம்ம ப்ராப்பராக நம்ம கைடன்ஸ் எடுத்து நம்ம அதை பண்ணிக்கிட்டால் நம்ம கிட்னியை காப்பாற்றிக்கலாம். 40 இயர்ஸ்க்கு மேலே ஆஸ் யூஷுவலாகவே எல்லாருமே நம்ம செக் பண்ணுங்கன்னு தான் நம்ம கைட் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கிற போது வந்துட்டு it is only a matter of prevention. நீங்கள் வந்து முன்கூட்டியே உங்களை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை சூழ்நிலை சரியில்லை, சரியான முறையில் நம்ம உடலை கையாளலைன்னா நீங்களே போய் வாலண்டியராக 30 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அது ரொம்ப முக்கியம்.
இப்போ உணவு பழக்க வழக்க முறையில உப்பு அதிகமா நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ப்ரெஷர் வரும்னு சொல்றாங்க, அது உண்மையா doctor?
ஆமாங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, உப்பில் என்ன இருக்குது? சோடியம் குளோரைட் இருக்குது. சோடியம் வந்து உங்களுக்கு உடலில் வந்து அதோடைய லெவல் அதிகமாகும் போது அது நீர் தன்மையை அதிகமாக உள்ளே கொண்டு வந்து சேர்க்கும். எங்கெல்லாம் உப்பு இருக்கோ அங்கே தண்ணி வந்து அதிகமாக சேருது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். நம்ம உடலும் வந்து ஒரு தண்ணி பாட்டில் மாதிரி தான், சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் உப்பு அதிகமாக போடும்போது இங்கேயும் வந்து உங்களுக்கு தண்ணி அதிகமாக வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ரத்த குழாயில் ஏற்கனவே இருக்கிற ரத்தத்தோட வால்யூமை விட அதிகமாக தண்ணி சேர போது இன்னும் ப்ரெஷர் அதிகமாக தானே செய்யும். ஸோ அதனால் வந்து உப்பு வந்து நீங்கள் பேசிக்காக நீங்கள் அரை உப்பாக குறைச்சிக்கோங்க, கால் உப்பாக குறைச்சிக்கங்கன்னு சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? அடிஷ்னலாக உப்பை நீங்கள் போடுறது குறைச்சிக்கங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய உடலுக்கு தேவையான சோடியம் வந்து அரௌண்ட் ஒரு 2000 மில்லி ஈக்குவலன்ஸ் பெர் டேன்னு சொல்லுவோம். ஸோ அந்த 2000 மில்லி ஈக்குவலன்ஸ் வந்து உங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்ற மீட்லேயும் சரி, மீனில் சரி, உங்களுடைய காய்கறிகள் இதில் எல்லாத்துலேயுமே கிடச்சிருது. ஸோ அடிஷ்னலாக நீங்கள் உப்பு போட வேண்டிய அவசியமே இல்லை. நார்மலாக நல்லா இருக்கிறவங்களே சொல்கிறேன், அடிஷ்னல் உப்பு தேவையில்லை. உங்கள்கிட்ட நார்மலாக ஸ்டேப்பிளாக சாப்பிட்ற சாப்பாட்லேயே நம்ம அந்த சோடியம் கிடச்சிருது. ஸோ அதனால் வந்து எஸ்பெஷலி நார்மலாக இருக்கவங்களுக்கே நம்ம அப்படி சொல்கிறோம். ஸோ hypertension பிபி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து உப்பை குறைக்க தான் சொல்கிறோம்.
இப்போ ப்ரெஷர் இருக்கிறவங்க அதிகமாக டீ காஃபி குடிக்கலாமா doctor?
டீ காஃபின்ற பழக்கமே வந்து நம்மளுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் ஏற்படுத்தினது தான். இந்த கடந்த 300 வருஷமாக தான் நம்ம டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்ருக்குறோம். ஸோ இது வந்து பாரம்பரியமாக நம்ம பண்ணுறது கிடையாது. ஆனால் நம்ம ஒரு பழக்கம் ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, எல்லோரும் காஃபி இல்லாமல் டீ இல்லாமல் யாரும் எந்திரிக்க மாட்றாங்க. அது தேவையில்லாத பழக்கம்னு நம்ம சொல்கிறோம், அது எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் வந்து அதை என்ன பண்ணுறாங்க, அதை விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் வந்து ஆசைக்கு குடிச்சிக்கலாம். பட் அதவே ஒரு தொழிலாகவே வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு 10 டீ, ஒரு 8 காஃபி அந்த மாதிரி குடிக்கிறவங்க கண்டிப்பாக பிபி இருக்க தான் செய்யுது அவங்களுக்கு. Why? Because அதில் காஃபியில் வந்து கெஃபைன்னு ஒரு மாலிக்யூல் இருக்குது. அது வந்து உங்களோட நரம்பியலை வந்து நல்லா தூண்டி விடும். அதே போல் தியோப்ரமைன் இன்னொன்று இருக்குது டீயில், தியோஃபைலன் இருக்குது. அதெல்லாம் ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு கொடுக்குற ட்ரக்கு, அது மருந்து. அந்த மருந்தை வந்து டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டே இருக்கோம். ஸோ இந்த தியோஃபைலனும் சரி கஃபைனும் சரி உடலில் உள்ள அட்ரினலினை அதிகமாக சுரக்க வைக்கும். அட்ரினலின் எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் சுரக்கணும். அனாவசியமாக நம்ம தேவையில்லாமல் டீயையும் உள்ளே போட்டு காஃபியும் உள்ளே போட்டு நம்ம சுரக்க வச்சுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக பிபி வரதான் செய்யும். ஸோ பிபி இருக்கிறவங்க அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே doctor, இப்போ வந்து ஒரு hypertension இருக்க ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னா அவங்க லைஃப் டைம் ஃபுல்லாகவே டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டே இருக்கணுமா?
நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, ஆரம்பத்திலே நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி உங்களுடைய உணவை நீங்கள் கரெக்ட் பண்ணணும். 3 வேளை சரியாக சாப்பிட்றோமா, பேலன்ஸ்டாக சாப்பிட்றோமா, தேவையான அளவு மட்டும் சாப்பிட்றோமா, நம்ம வயதுக்கு ஏற்ற சாப்பாடை சாப்பிட்றோமா. 30 வயசில் ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம், அதே சாப்பாடு 50 வயசில் நம்ம சாப்பிட முடியாது. நம்ம பழக்க வழக்கம், ஸ்மோக்கிங் நம்ம நிறுத்துகிறோமா, ஆல்கஹால் நம்ம நிறுத்துகிறோமா? ஸோ இது எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணியிருக்கு நீங்கள் மாத்திரையை நிறுத்த முடியுமா முடியாதான்றது. மாத்திரை நிறைய பேருக்கு நாங்கள் நிறுத்தியிருக்கோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மாத்திரை நம்ம நிறுத்தியிருக்கோம். யோகா பண்ணுறாங்க, மெடிடேஷன் பண்ணுறாங்க, மனதை வந்து அமைதியாக வச்சுக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிபி தானாகவே குறையுது. ஏன்னா உங்களுடைய அட்ரினலின் சுரப்பி, தானியங்கி நரம்பு மண்டலம்னு சொல்லுவோம், இந்த வேகல் நர்வ், ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டத்தோட வந்து பேலன்ஸை வந்து இதெல்லாம் கொடுக்குது. இந்த ஒரு வாக்கிங் போகிறது, ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, மனசை வந்து அமைதியாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய தானியங்கி நரம்பு மண்டலத்தை வந்து சமன் பண்ணுது. சமன் பண்ணும் போது உங்களுக்கு அட்ரினலினுடைய சுரப்பு வந்து பேலன்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிபி குறையதை பார்க்குறோம். பட் இதெல்லாம் வந்து மெனக்கெட்டு செய்யணும். மெனக்கெட்டு அவங்க செஞ்சாங்கன்னா மாத்திரை விட்டு வெளியே வரலாம். நான் அதையும் செய்ய மாட்டேன், மாத்திரையும் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறவனுக்கு தான் கிட்னி போகுது. அப்படிங்கிறவங்க தான் வந்து ஹார்ட் பிரச்சனையில் வந்து நிற்கிறாங்க. ரெண்டுமே பண்ண மாட்டேன் அப்படின்றது தான் நிற்கிறாங்க. ஒன்று இதை பண்ணுங்க, பண்ணலைன்னா மாத்திரை போட்டுங்க. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உள்ளுறுப்பு நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து பிபி பேஷண்ட்ஸை பொறுத்த வரையிலுமே இந்த உணவு பழக்க வழக்க முறைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும்?
க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது வந்து கீரைகள், எந்த வகையான கீரைகளாக இருந்தாலும் சரி, தண்டுக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, பாலைக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி கீரைகளை டெய்லி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக அவங்க எடுத்துக்கணும். ரெண்டாவது நட்ஸு, அல்மாண்ட், பிஸ்தா, இந்த மாதிரி ஐட்டங்களை அஃபோர்ட் பண்ணக்கூடியவங்க வாங்கி சாப்பிட முடியும்னா அதை சாப்பிட்லாம். அதெல்லாம் ஊற வச்சு நம்ம பச்சையாக சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சால்டடாகவோ இல்லை ரோஸ்டடாகவோ சாப்பிடக்கூடாது.
அண்டு பழங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். பழங்கள் வந்து எந்த வகையான பழங்கள் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அன்லெஸ் சுகர் பேஷண்ட்டாக இருக்கக்கூடாது. பிபி மட்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் பழங்கள், ஃப்ரூட் டயட்ஸ் வந்து நீங்கள் அதிகப்படியாக உங்கள் சாப்பாடில் நீங்கள் சேர்த்துக்கணும். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கும். எந்தெந்த உணவில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கோ, எந்தெந்த உணவில் சோடியம் கம்மியாக இருக்கோ, அது எல்லாமே வந்து பிபி பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன வகையில் பழங்கள், கீரைகள், கொட்டை வகைகள், நட்ஸு, இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக ஆப்ஷனாக இருக்கும். ஃபிஷ்ஷு கூட நம்ம சாப்பிட்லாம். ஃபிஷ் வந்து சோடியம் கம்மியாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் நிறைய ஃபிஷ் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்துக்க முடியும். ரோஸ்ட் பண்ணி சாப்பிடக்கூடாது.
ஓகே doctor, இப்போ எந்த அளவுக்கு உணவு பழக்க வழக்க முறை ரொம்ப முக்கியமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சியும் முக்கியம் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் அவங்க பண்ணலாம்?
அதாவது பிபி பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஹெவியான எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. Work outs and weight lifting, bench pressing, இந்த மாதிரி வந்து ஒரு high intensity exercise work outs பண்ணக்கூடாது. At the same time couch பொட்டேட்டோஸாகவும் இருக்கக்கூடாது. படுத்தே இருக்கிறது, உட்காந்தே இருக்கிறது, ஒன்று வேலை பண்ண முடியாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதில் வந்து மாடரேட் இன்டென்சிட்டி எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். வாக்கிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெய்லி ஒரு பிரிஸ்க் வாக்கிங், அதுவே வந்து மோர் தென் எனஃப். இல்லை சைக்கிளிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா பண்ணுங்கள். இல்லை ஜாகிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா பண்ணுங்கள். இல்லை சின்ன சின்ன யோகாசனாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி mild to moderate intensity exercises 30 minutes per day பண்ணிங்கன்னா போதும்.
ஓகே doctor, இப்போ உணவு பழக்க வழக்க முறைங்கிறது பிபி பேஷண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சியும் முக்கியம்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
அப்போ அவங்க என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் பண்ணலாம்?
ஹை இன்டென்சிட்டி ஒர்க் அவுட்ஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். High intensity work outs like bench press, weight lifting, இந்த மாதிரி வந்து ரொம்ப ஹெவியான ஆக்டிவிட்டீஸ் செய்ய வேண்டாம். என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா mild to moderate intensity ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்குது. வாக்கிங் இருக்குது, ஜாகிங் இருக்குது, சைக்கிளிங் இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து 30 to 40 minutes per day, ஒரு வாரத்தில் 5 நாட்களாவது குறைந்தபட்சம் நீங்கள் செய்யணும். யோகா செஞ்சுக்கலாம், மெடிடேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அடிஷ்னல் பெனிஃபிட் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் உடற்பயிற்சி.
ஓகே doctor, இப்போ வந்து இந்த ஹை பிபின்னு சொல்லக்கூடிய hypertension பெரும்பாலும் நம்ம உடலுக்கு அதிகமான வேலை கொடுக்கறதுனால ஏற்படுதா இல்லை மென்டல் ப்ரெஷர்னால ஏற்படுதா?
ரெண்டுமே பாதிப்பு தான். எதுவுமே அதிகமாக போனால் பிரச்சனை தான். ஸோ அது உடலில் இருந்தாலும் சரி, மனசில் இருந்தாலும். உடலில் அதாவது நம்ம இது வந்து இப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து டவுன் பீப்புளுக்கு தான் வருது, சிட்டி பீப்புளுக்கு தான் வருது அப்படி இல்லை. கிராமத்துலேயும் இருக்கிறவங்களுக்கு வருது தானே பிபி. அவங்க வந்து நார்மலாக தான் இருக்கிறாங்க, நல்லா உழைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஏன் பிபி வருது? நேச்சுரலாகவே நான் சொன்ன மாதிரி வயதான போது நம்மளுடைய ஆர்ட்ரிஸ் வந்து ஸ்டிஃப் ஆகிடுது. ஐ மீன் அந்த பிளட் வெசல்ஸ் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடுது. அதனால எல்லாருக்குமே பிபி வருது தான். பட் வந்து அதிகமான உடல் உழைப்பு, ஓவராக நம்ம எக்ஸர்ட் பண்ணுற கூலி தொழிலாளிகள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்க. இவங்களாம் வந்து ரொம்ப அதிகமாக உழைக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து ஸ்டிஃபனிங் வந்து ரொம்ப நடக்குது. ஸோ அங்கேயும் நம்ம பிபி அதிகமாக இருக்கிறதையும் பார்க்குறோம். ஸோ உடல் பளு அதிகமானாலும் பிரச்சனை தான். ரெண்டாவது மனப்பளு அதிகமாகிறது நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. கண்டிப்பாக வந்து அது வந்து நம்மளுடைய அட்ரினலின் சுரப்பி அதிகமாக சுரக்க வைக்கிறது தேவையில்லாமல். ஸோ மனச்சோர்வு, மனப்பதட்டம், மனபயம், மனக்குழப்பம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லையும் வந்துட்டு நாள்பட்டு இது இருந்துச்சுன்னா அது பிபி வர்றதுக்கான ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக இருக்குதுன்னு தான் பார்க்கணும்.
இப்போ இந்த ஹைப்பர் டென்ஷனுக்கு பெஸ்ட் medicine இதுதான் அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க?
ஹைப்பர் டென்ஷனுக்கு பெஸ்ட்டு medicine டயக்னோசிஸ், கண்டுபிடிக்கணும். அதான் பெஸ்ட்டு medicine. கண்டுபிடிக்கவே முடியாது. இது வந்து சைலண்ட்டாக இருக்கிற பிரச்சனை. உள்ளுக்குள்ளே உடல் உறுப்பை பாதித்ததுக்கு அப்புறம் தான் மக்களுக்கே தெரிய வருது. ஸோ ஹைப்பர் டென்ஷனுக்கு ஃபஸ்ட்டு medicine, பெஸ்ட்டு medicine கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு பல விதமான ஆப்ஷன்ஸ் நம்ம பேசியிருக்கோம். அதில் ஏதோ ஒன்றில் நம்ம சரி பண்ணணும்.
ஓகே doctor, இதுவரையும் hypertension பற்றி நிறைய விஷயம் நம்ம பேசினோம். இப்போ ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்ம அதிரை பண்பலை நேயர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் என்ன?
ஆரோக்கியமான வாழ்வு நம்ம வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உடல், இன்னொன்று மனசு. ரெண்டு தான் நம்மளுடைய சரீரம் அண்டு உடல், மனசு ரெண்டு தான் இருக்குது. உடலை வந்து எப்படி சரியாக வச்சுக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எஸ்பெஷலி ஆஃப்டர் 25-30 இயர்ஸ் கழிச்சு நம்ம வந்து உடம்பை நல்லா வச்சுக்கிறதுக்கு பயிற்சி பண்ணிக்கணும். ஏதோ ஒரு வாக்கிங்கு, ஏதோ ஒரு கிளைம்பிங்கு, ஏதோ உடலுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுங்க. ரொம்ப அதிகமாகவும் வேண்டாம், ரொம்ப சோம்பலாகவும் இருக்க வேண்டாம். ஒரு மினிமம் டு மாடரேட் எக்ஸசைஸ் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். மனதை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும். எதுனாலும் வந்து ஒரு டேக் it ஈஸியாக ஒரு ஆட்டிடியூடோட, ஒரு டேக் it easy ஆட்டிடியூடோட இருக்கணும். ரொம்பவும் போட்டு நம்ம மெனக்கிடக்கூடாது. ரொம்ப நாள் இருக்க போகிறதில்ல. எவ்வளோ வருஷம் இருக்க போகிறோம்? ஒரு 80 இயர்ஸ் மேக்ஸிமம், அப்படி தானே? நம்மளுக்கு விவரம் தெரிஞ்சிருச்சுன்னா 60 வருஷம் இருப்போம். அதுக்கு கடைசி 20 இயர்ஸ் போனஸ் தான். வாழ ஒரு 40 வருஷத்தில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வர்ற வரைக்கும் போனஸ் தான். வந்தபோது சும்மா தான் வந்தோம். ஸோ இருக்கிறதெல்லாம் போனஸ் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடாக இருந்தீங்கன்னா மனசு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கும். ரெண்டாவது அதுக்குரிய சில டெக்னிக்ஸ் இருக்குது. மனசை ஃப்ரீயாக வச்சுக்கிறது டெக்னிக்ஸ் இருக்குது. ஆன்மீகத்தை நாடலாம், யோகா பயிற்சிகள் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு உங்கள் உடம்பை நீங்கள் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது இந்த வழிமுறையில் கையாளணும். ரெண்டாவது உடலை உருவாக்குறது உணவு. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதான் உங்கள் உணவு உடல் ஆகுது இல்லையா? ஸோ உடல் எப்படி வருது? நம்ம சின்ன குழந்தையா இருக்கிறோம், இத்துணோண்டு இருந்தோம், இவ்வளோ பெருசு இப்போ ஆகிட்டோம். எப்படி வந்தோம்? அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றோம். அந்த சாப்பாடு சாப்பிட்டு அந்த சாப்பாடோட சத்து தான் நம்மளுக்கு என்ன ஆகுது? உடலாக மாறுது. ஸோ நம்ம உடலோடைய பேசிக்கே வந்து உணவு. ஸோ அந்த உணவை வந்து நம்ம சரியான கவனம் கொடுத்து நம்ம சாப்பிட்றது ரெண்டு வேளை உணவாக இருந்தாலும் சரியான உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து சூஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்க போகுது. என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அப்படி தானே வண்டி ஓடும். ஸோ இந்த வண்டியை அப்படி பார்த்துக்கணும் நீங்கள்.
ஓகே doctor, இன்னைக்கு நம்ம கூட நிறைய தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்ட doctor சுரேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM.
90.4 நமது சமூகம், நமது நலன்.